வணக்கம் மக்களே. இந்த அரசியலில் பேசி பேசி எனக்கு போர் அடிச்சு போச்சு. என்ன அது ஒரு களவாணித்தனமான ஒரு நிகழ்வாகவே எனக்கு தெரியுது. அதனால் இன்றைக்கி குடும்பத்தை பற்றி பேசுவோம். இன்றைய குடும்பங்கள் எப்படி இருக்குது, அவங்க ஃபேமிலி எப்படி இருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம பேசுவோம். என்னோடய கருத்து என்னென்னங்க, அந்த காலத்தில் அவங்க அப்பா அம்மா வந்து படிக்கலை, கை நாடு தான் இருந்தாலும் இவங்களுக்கு அவங்க ஹீரோவாக மதித்து இவங்க வாழ்ந்தாங்க. இவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கு. இப்போது ஜென்ரேஷன் என்ன இருக்காங்கன்னா, அவங்க பேரண்ட்ஸை வந்து ஜீரோவாக நினச்சிட்றாங்க, இவங்க தான் ஹீரோ நினச்சிட்றாங்க. அது சரியான வாழ்க்கை இல்லை இவங்கக்கிட்ட. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது கிடையாது. ஈகோ, நீ அப்படி பண்ண நான் இப்படி பண்ணுறேன், நான் இப்படி பண்ண நீ எப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமையே கிடையாது. அது இல்லாமல் சில பேர் வந்து குழந்தைங்களெல்லாம் சரியாக கண்காணிக்கிறது கிடையாது. இவங்களுக்குள்ள ஒரு இதில் போயிடுறாங்க. அப்போ இது என்னங்க வாழ்க்கை? அது வாழ்க்கை என்ன, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணுங்க. நீங்கள் எதனா சொன்னால் ஓகே சொல்லிட்டு போங்க, அவங்க எதனா சொன்னால் ஓகே சொல்லிட்டு போங்க. ஆனால் ஒருத்தராக விட்டு கொடுத்து போனீங்கன்னா அது அடிமைத்தனமாகிடும். சரிங்களா? அவங்க சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நீங்கள் சொல்ல அவங்க கேளுங்க. பொதுவாக வீட்டில் அப்பா அம்மா கிட்டே உட்காந்து பேசுங்க. அவங்க உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டே போங்க, நீங்கள் அவங்ககிட்ட போங்க, அங்கே பேசுங்க, நீங்கள் அங்கே போய் பேசுங்க. என்ன அவங்களுக்கு நிறைய தெரியும், நாலும் தெரிஞ்சவங்க. இன்றைக்கி கம்ப்யூட்டர் வந்துடுச்சு. கம்ப்யூட்டர் வந்து தான் அந்த குட்டிச்சோறாகி போச்சு. அந்த செல்ஃபோன் என்றைக்கு வந்ததோ அன்றைக்கே மனுஷன் வாழ்க்கை போச்சு. ஏன்னா அவன் ரோட்டில் தானாக பேசிட்டு போகிறான். இந்த வயசானவங்களாம் அந்த ஃப்ளாட்டில் வெளியில் பார்த்தா செல்ஃபோனை உட்காந்துன்னு சின்ன பதில் நோட் புக் எடுத்து படித்த மாதிரி அதை பார்த்துட்ருக்காங்க. உட்காந்து உங்களுக்குள்ள பேச்சு பரிமாற்றம் கிடையாது, உடல் ஆரோக்கியம் பற்றி பேசுறது கிடையாது, இந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவை வந்து ஹீரோ நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பர். உங்கள் பையன் வந்து உங்களை வயசாகி போச்சுன்னா உங்களை ஹீரோவாக நினைப்பாங்க. சரிங்களா? நம்ம வாழறது நம்ம சந்ததிக்கு தான். நம்ம சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அந்த விளையாட்டுகள்லாம் அந்த சிறு வயதோடு வச்சுக்கணும். ஒரு 28 30 வயசு வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறது அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபேமிலியில் வந்துடணும். சரிங்களா? நான்லாம் கூட ஒரு 22 வயசு வரைக்கும் கிரவுண்டு போய், அப்போல்லாம் ஜிம்மு கிடையாது, எக்ஸசைஸ் பண்ணுவேன், நல்லா பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆகிட்டோன்னா அதுலேருந்து அப்படியே வந்துட்டு ஃபேமிலியை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்து இன்றைக்கி வந்து எல்லாமே நல்லா இருக்காங்க, வசதியாக இருக்காங்க, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குது. பட் அது வந்து அவங்க வாழ்க்கையை அவங்க அமைச்சிக்கிறத பொறுத்து தான். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பொண்டாட்டி பக்கமே சரண்டர் ஆகிட்டு அப்பா அம்மாவெல்லாம் மறந்துட்டாங்கன்னா கஷ்டம். இந்த பக்கம் மனைவி வந்து ஹஸ்பண்ட் பக்கமே சரண்டர் ஆகிட்டு அவங்க அப்பா அம்மா மறக்கக்கூடாது. ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருங்க. என்ன அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரீயாக பேசுங்க. என்ன அதனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும். அதாவது நீங்கள் போய் ஒருத்தர் பக்கத்தில் நின்றுட்டு நான் அவர் பக்கத்தில் நின்னேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர் உங்கள் பக்கத்தில் நிற்கணும்.
உங்களால் அவர் பெருமைப்படணும். அப்படி இப்போ ரஜினிகாந்த் கூட பாருங்கள், அந்த அம்மா நேர்மையாக அந்த 34 சவரன் நகை கொண்டு போய் போலீஸில் கொடுத்ததால் ரஜினிகாந்த் வந்து அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்டு அவங்க பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தார். ஸோ ரஜினிகாந்த் இந்த மாதிரி நேர்மையை விரும்புகிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டு அந்த அம்மா தான். இப்போ அந்த அம்மாவும் ஹீரோ தான், ஹீரோயினி தானே, சரிங்களா? இது மாதிரி நான் விஜய் பக்கத்தில் நிற்கிறேன் சார், விஜய் உங்கள் பக்கத்தில் நிற்கணும். அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தணும் நீங்கள். இதுதான் வாழ்க்கை. விட்டு கொடுத்து வாழுங்க, ஒருத்தர் கொடுத்து விட்டு கொடுத்து வாழுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, குழந்தைங்களோட விளையாடுங்க, தாத்தா பாட்டி பேரன் பேத்தி எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. அதாவது இருந்தாலும் வாழ்ந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், அது மாதிரி வாழ்க்கை வாழணும். நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து, என்றைக்குமே அப்பா அம்மா ஹீரோ தான், சரிங்களா? நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து. இதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்ல விரும்புனீங்கன்னா சொல்லுங்கள், நான் கோவப்பட மாட்டேன். நானும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அட்வைஸ் வரும், அவ்வளோதான். நன்றி. சி வேலு, சமூக ஆர்வலர்களில் ஒருவன். வாழ்க வளமுடன்.